எந்த ஒரு வரலாறும் தெரியாமல் ஏதோ புகழ வேண்டும் என்பதற்காக எதை எதையோ பேசுவதை பிரகாஷ் ராஜ் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அதிமுக மூத்த தலைவர் ஜெயக்குமார் தெரிவித்தார். தமிழ்நாட்டிற்கு 69% இடஒதுக்கீட்டை கருணாநிதி போராடி வாங்கி கொடுத்தார் என்று நடிகர் பிரகாஷ் ராஜ் பேசியதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். மேலும் ஜெயலலிதாவால் தான் இந்த இடஒதுக்கீடு கிடைக்கப்பெற்றது என்ற வரலாறு கூட தெரியாமல் பேசி வரும் பிரகாஷ் ராஜ் இத்துடன் தேவையில்லாமல் பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் எச்சரித்துள்ளார். அண்மையில் திமுக கூட்டத்தில் கலந்து கொண்ட நடிகர் பிரகாஷ் ராஜ் திமுக அரசின் சாதனைகளை அந்த காலம் முதலாக பட்டியலிட்டார். அப்போது அவர் இந்தியா முழுவதும் 50% வரைதான் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றமே உத்தரவிட்ட பிறகும் கூட தமிழகத்தில் 69% இடஒதுக்கீட்டை போராடி கொண்டு வந்தவர் கருணாநிதி என்று புகழாரம் சூட்டினார். பிரகாஷ் ராஜின் இந்த பேச்சுக்கு அதிமுகவினர் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தான் தமிழகத்திற்கு 69% இடஒதுக்கீட்டை போராடி பெற்று தந்ததாக அவர்கள் கூறி வருகின்றனர். இந்நிலையில் இது குறித்து அதிமுக மூத்த தலைவர் ஜெயக்குமார் தனது ட்விட்டர் பக்கத்தில் இது தொடர்பாக ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, வரலாற்றை எண்ணி பார்க்காமல் ஏதாவது புகழ வேண்டுமே என்ற கட்டளைக்கு ஏற்றது போல நடிகர் பிரகாஷ் ராஜ் பேசி வருகிறார். 69% இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் இருப்பதற்கு கருணாநிதி தான் காரணம் என அவர் பேசியுள்ளது நகைப்பை ஏற்படுத்துகிறது. 69% இடஒதுக்கீட்டை மத்திய அரசு வரைமுறைப்படுத்த எண்ணும் போது தமிழ்நாட்டில் அன்றைய முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் சமூக நீதிக்கு எதிராக அமைந்துவிடும் என அதனை கடுமையாக எதிர்த்து குரல் கொடுத்தவர். பின்னர் சட்டமன்றத்தில் ஜெயலலிதா வழங்கிய ஆலோசனைக்கு பிறகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருந்த நான் சட்டமன்றத்தில் 69% இடஒதுக்கீட்டிற்கு எவ்வித அச்சுறுத்தலும் ஏற்படாது என உறுதியளித்தேன். அதன் பின்னர் தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீட்டை பாதுகாக்க இந்திய அரசமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என சட்டப்பேரவையில் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்ட தனி சட்ட முன்வரைவுக்கு ஒப்புதல் அளிக்குமாறு அன்றைய பிரதமர் நரசிம்மராவ் அவர்களை சந்தித்து வலியுறுத்தியவர் ஜெயலலிதா. பின்னர் நீண்ட வலியுறுத்தலின் பலனாக அந்த சட்ட முன்வரைவுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதலும் பெறப்பட்டது. பிறகு 1994ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 24ஆம் தேதி அந்த வரலாற்று சிறப்புமிக்க அரசியல் சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. ஜெயலலிதா எடுத்த சீரிய முயற்சியால் மட்டுமே 69% இடஒதுக்கீடு அன்று பாதுகாக்கப்பட்டது. இதனை சுட்டிக்காட்டிதான் திராவிட கழக தலைவர் கி. வீரமணி அவர்கள் ஜெயலலிதாவுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனை என்ற பட்டமும் வழங்கினார். இந்த வரலாற்றை எல்லாம் அறிந்து கொள்ளாமல் அமைச்சர் சொல்லிக் கொடுப்பதை மட்டும் பேசி மக்களை ஏமாற்ற நினைப்பது கண்டனத்திற்கு உரியது. மிகவும் தரம் தாழ்ந்து போன எண்ணத்தின் விளைவுதான் இந்த பேச்சு. எனவே இதுபோல வரலாற்றை திரித்து கூறுவதை இத்தோடு பிரகாஷ் ராஜ் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என ஜெயக்குமார் கூறினார். முன்னதாக திருச்சியிலிருந்து விமானம் மூலம் சென்னை விமான நிலையம் வந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பாஜக தலைவரான அண்ணாமலை எதற்கும் லாக்கி இல்லாதவர், மெச்சூரிட்டி இல்லாதவர், பக்குவப்படாத அரசியல்வாதி அண்ணாமலைதான். ஒருவன் சூடான பாலை குடித்தவுடன் நாக்கு சுட்டுவிடுமாம். அதன் பின் மோரை பார்த்தால் கூட ஊதி ஊதிதான் குடிப்பானாம். அது அண்ணாமலைதான். அண்ணாமலை எவ்வளவுதான் திருப்பி அடித்தாலும் வாங்கிக் கொள்கிறார். அண்ணாமலையின் கருத்து தமிழ்நாடு மக்கள் அல்லாமல் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து.
தன்னுடைய ஆட்சி காலத்தில் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பிற சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் மத நல்லிணக்கத்தோடு வாழக்கூடிய அளவிற்கு நல்ல சூழ்நிலையை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி காட்டியவர் ஜெயலலிதா. பாஜகவில் தலைவர்கள் இல்லையா? பாஜகவை வளர்க்க கஷ்டப்பட்டவர் அத்வானி, வாஜ்பாய் அவர்களை பற்றி ஏன் பேச மறுக்கிறார்? அண்ணாமலை திமுகவின் பி டீமாக செயல்படுகிறார். நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்கிறது. சட்டம் ஒழுங்கை பற்றி அண்ணாமலை வாய் திறக்கிறாரா? நதிநீர் பிரச்சனை பற்றி உச்சநீதிமன்ற தீர்ப்பை வாங்கி கொடுத்தும் அதை செயல்படுத்த வக்கில்லாமல் திமுக உள்ளது. அதை கண்டிக்க அண்ணாமலைக்கு திராணி இல்லை. ஜெயலலிதாவை ஒரு மதத்துக்குள் அடக்கும் வகையில் ஒரு இழிவான செயலை செய்து வருகின்றார். அண்ணாமலை அரசியல்வாதி அல்ல, அரசியல் வியாதி மற்றும் அரசியல் வியாபாரி. மேலும் ஒரு ஆளுநராக இருந்த தமிழிசை தவறான தகவலை கூறலாமா? கர சேவைக்கு ஆட்களை அனுப்பினார் என்று கூறுகிறார். ஜெயலலிதா அதை பேசினார்கள் என்று கூறுவது பொறுப்பற்ற முறையில் பேசுவது முகம் சுளிக்கும் வகையில் உள்ளது. எடுத்துக்காட்டுங்கள், கர சேவைக்கு ஆள் அனுப்ப ஜெயலலிதா சொன்னார்கள் என்றால் அரசியல் விட்டு நான் விலக்க தயாராக இருக்கிறேன் என சவால் விடுத்தார். ராமர் கோயிலும் கட்ட வேண்டும், மசூதியும் இருக்க வேண்டும். அதைதான் ஜெயலலிதா விரும்பினார்கள். தோல்வியின் உச்சக்கட்டத்தை நோக்கி பாஜக சென்று கொண்டிருக்கிறது. மேல் இருப்பவர்களும் வாய்க்கு வந்தபடி பேசுகிறார்கள், கீழ் இருப்பவர்களும் அப்படித்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள்கடத்தல், கஞ்சா உள்ளிட்ட போதை புழக்கம் அதிகமாக இருப்பதில் இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. இதையெல்லாம் பற்றி அண்ணாமலை என்றைக்காவது பேசியிருக்கிறாரா? அதிமுகவை பற்றி பேச வேண்டும், மதிமுகவிடம் வாங்கி கட்டிக்க வேண்டும் என்று மட்டுமே அண்ணாமலை பேசி வருகிறார். தெய்வ பற்று இருப்பதால் நீங்கள் எல்லோரும் மதவாதிகளா? அதுபோலவே தெய்வ பக்தி ஜெயலலிதாவுக்கும் இருந்தது. ஆனால் அது மத பிரிவினை கிடையாது. இந்த அடிப்படை விஷயம் கூட தெரியாத ஒரு அரைவேக்காடு தான் அண்ணாமலை. பாஜக மக்களை ஏமாற்றியுள்ளது. ஒரு அரசியல் வியாபாரி அரைவேக்காடு இவர்களோடு நாங்கள் சென்று விவாதம் செய்ய வேண்டுமா? அரசியல்வாதியோடு விவாதிக்கலாம், ஆனால் அரசியல் வியாபாரியோடு விவாதிக்க தயாராக இல்லை என்றார். மேலும் டெல்லியில் யார் ஜெயிப்பார் என்ற கேள்விக்கு எனக்கு ஜோசியம் தெரியாது என பதிலளித்தார். பாஜக தமிழ்நாட்டில் சிறுபான்மை மக்களுக்கு என்ன செய்தது? திமுக சிறுபான்மை மக்களுக்கு என்ன செய்தது? அதிமுக சிறுபான்மை மக்களுக்கு என்ன செய்தது என்று ஒப்பிட்டு உங்களுக்கு கொடுக்கிறேன், அதை பாருங்கள். இஸ்லாமியர்களுக்கு திட்டங்களை கொண்டு வந்தது அதிமுக தான். இஸ்லாமியர்களுக்கு அமைதியை கொடுத்தது அதிமுக. பாபர் மசூதி இடிப்பு சமயத்தில் ஒரு இஸ்லாமியர்களுக்காவது இங்கு பாதிப்பு இருந்ததா? தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழ்ந்தது. அவருக்கு வேறு வழி இல்லை. எங்க தலைவர்களை பற்றி பேசி வாங்கி கட்டிக் கொள்கிறார். எப்படி பேசினாலும் ஓட்டு விழாது. நியாய விலை கடையில் பாமாயில் கிடைக்காது. சர்க்கரை அரிசி என எந்த பொருட்களும் இல்லை. அடுத்த மாசம் வாங்க என கூறுகிறார்கள். அடுத்த மாதம் வரை வயிற்றில் துணியை கட்டியிருப்பார்களா என கேள்வி எழுப்பினார்கள். மேலும் எது எப்படி நடந்தாலும் 2026இல் எடப்பாடி பழனிசாமி தான் ஆட்சி அமைப்பார் என தெரிவித்துள்ளார்.